ஆமாப்பா, ஒரு பிள்ளைய லவ் பண்றேன்னு சொல்ல முடியாது, ஆனா லவ் பண்றேன். கல்யாணம் பண்ணுவேன்னு சொல்ல முடியாது, ஆனா கல்யாணம் பண்ணுவேன். இதுதான் எனக்கு பிரச்சனையா வருவேன்னு நினைச்சேன்.
ஆமா, நான் தான் பிரச்சனை பண்ணுவேன் பண்ணுவேன். என்னடா லோலாத்தனமா? பள்ளி கூட நான் போகையில பார்த்தேனையா என் தேவதைய.
நீ காதலிக்கும் பொண்ணு உன்னை காதலிக்கலன்னா கவலைப்படாதே கண்ணா, கவலைப்படாதே.
கண்ணா ஏன்டா கவலைப்படணும்? வேண்டாத வெறுப்புக்கு புள்ளைய பெத்து காண்டாமிருகன்னு பேர் வச்ச நான் தான்டா கவலைப்படணும். எங்க கிளம்பிட்ட?
காலேஜுக்கு போறேன்ப்பா.
இந்த சந்தேகம் எனக்கும் ரொம்ப நாளா இருக்குடா.
உன் பிள்ளைய சந்தேகப்படுறியாப்பா?
நீ என் புள்ளைங்கிறதே எனக்கு சந்தேகமா தான் இருக்குது.
செருப்பு பிஞ்சிரும்.
ஏய் இல்லடி இல்லடி ஒன்னும் இல்லடி. இவ ஒரு
அப்பா காசு கொடுப்பா, காலேஜ் போவேன்.
அதை கொடுத்தாதான் நீ போயிருவியடா. ஒருவேளை அவன் சொன்னது உண்மையா இருக்குமோ?
இஞ்ச வரானு நானா பாண்டியா, உன் மகன் காலேஜுக்கு போறேன்னு சொல்லிட்டு ரெண்டாவது வருஷம் படிக்கிற பிள்ளைய கூட்டிகிட்டு ரெண்டு நாளா சித்தனை வாசல் போயிருக்கான். அதை பார்த்த ரெட்டையம்மா நம்ம வெட்டு வாசல்ல உட்காந்து விட்டு விளாசிக்கிட்டு இருக்க. இதை பார்த்த ஏன் பொண்டாட்டி என்கிட்ட வந்து சொல்ல, இதெல்லாம் உன்கிட்ட வந்து சொல்லணும்னு அவசியம் இல்லை நூனாவனா பாண்டியா. இருந்தாலும் நம்ம குடும்பத்துக்கு அது ஒத்து வராது. அதனால உன் மகனை பிடிச்சி ரெண்டுல ஒண்ணு பாரு, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். நான் போறேன்.
இருந்தாலும் இருக்கும், எதுக்கும் கேட்போம்.
காலேஜுக்குப்பா.
மக்காளி, நீ படிச்சு கிழிச்சதெல்லாம் போதுங்க, வாடா. இருறாங்க வரேன். என்னப்பா காசு கேட்டு நீ வாடி எதுவும் சொல்லாமலாம் போயிட்டு இருக்க?
நீ தர்ற மாதிரி தெரில, அதான் போறேன்.
ஓ அப்படி. உன்னை பார்த்து ஒரு கேள்வி ஒன்று கேட்கணும், கேட்கலாமா?
ம் கேளுப்பா.
என் பிள்ளை தானே நீ?
உன் பிள்ளைய பார்த்து கேட்குற கேள்வியாப்பா இது?
பின்ன பக்கத்து வீட்டுக்காரி பிள்ளைய பார்த்து கேட்க சொல்றியாடா?
ஆமா ஆமா, இருந்தாலும் இருக்கும், யாருக்கு தெரியும்?
என்னடி இது, வயசுல அப்படி தாண்டி இருக்கு. இதெல்லாம் போய் பெருசா எடுத்துட்டு என்னத்த ஆட்டா காட்டு சொல்றா. அப்பெல்லாம் அவன் ஊருக்குள்ள நாலஞ்சு வச்சுட்டு திர்றான். நான் அப்படியா உங்க ஆத்தா தான் வாழ்க்கை, வாழ்க்கையே உங்க ஆத்தா தான் தெரியுறேன். உன்னையெல்லாம் எதுக்கு நான் பெத்து போட்டிருக்கேன்? அப்படி போய் என்னைய பத்தி உங்க ஆத்தா அப்படி சொன்னாதான் அப்படி எங்களுக்குள்ள ஒரு லவ் பெர்ஃபார்மன்ஸ் கூடும். அப்பதான் நான் உனக்கு தரலாம். என்ன புள்ள நீ? சரி எவ்வளோ வேணும்?
ஐநூறுரூவாப்பா.
ஏண்டா உனக்கு அட்மிஷன் போட்டது முந்நூறுவா கேட்டா நீ காலேஜ் போறதுக்கு ஐநூறுரூவா கேட்குற? சரி சரி, நான் கேட்கறதுக்கு நீ பதில சொல்லிட்டு ஐநூறுரூவா வாங்கிட்டு போ.
நீ கேளுப்பா.
தமிழ் மாதங்கள் எத்தனை?
தமிழ்ல ஒரு ஐம்பது மாதமா தமிழ் மாதம் தான்ப்பா.
இந்த வெண்ணெய் எனக்கு தெரியாதோ? சொல்றா, என்ன முழிக்கிற?
சித்திரை, வைகாசி, ஆடி, ஆடு,
ஆ ஆ மாடு, கோழி, குஞ்சு, ஆ
கொக்கு, நாரை, முக்களிப்பா.
புறா, தவளை, பித்தலாம் குஞ்சு.
ஆமாப்பா.
ஏன்டா உன்னெல்லாம் படிக்க வச்சதுக்கு இவன் புத்தி பூரா பொறுக்கிறீங்கிற புத்தி விளாண்டி இருக்கு. புள்ளைய பக்கத்துனா பொறிக்க பத்தி வச்சிருக்கான்.
ஆமா, உங்க புத்தி தானே அவனுக்கும் இருக்கும்.
தட்டில் உள்ள மிச்சர் கீழே ஓட்டுனா நக்கியா தும்ப, பொறுக்கி தானே தும்ப. மொக்கரே பாருங்க பேசுறாளாம் பேச்சு. ஏய் எவாடா வாடா, கல்யாணத்துக்கு அப்புறம் நீ தான் பொறப்பேன் தெரிஞ்சுதான் கல்யாணத்தை அன்னைக்கு உங்க ஓத்தால கழுத்து நெரிச்சு கொண்டு போடா. மொக்கரே பாருங்க.
அப்பா அதெல்லாம் ஸ்கூல்ல படிச்சப்பா, இப்ப எப்படியோ ஞாபகம் இருக்கும்.
ஓ அதுவும் கரெக்ட் தான். இந்த சின்ன வயசா இருக்கும்போது நீனு தினேஷ் பேரும் ஆத்துல மாங்காய் திருடி அடி விட்டில யாவும் இருக்கா?
அப்பா நல்லா ஞாபகம் இருக்குப்பா. அவன் தினேஷ் இல்லப்பா, திவினேஷ்.
அதெல்லாம் ஞாபகம் இருக்குது. அந்த சின்ன வயசுக்கு அப்புறம் படிச்சது உங்களுக்கு எதுவும் ஞாபகம் இல்ல?
அப்பா விடுப்பா, அப்பா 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 விடுப்பா, அப்பா அப்பா அப்பா.
இல்ல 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 பாரு பாரு, அப்புறம் அப்புறம் மேல சொல்லு மேல சொல்லு.
அப்பா பள்ளிக்கூடத்தில் படிச்சதுப்பா, இப்போ நான் காலேஜ் வந்துட்டேன்ப்பா.
படிக்கிற புள்ள பள்ளிக்கூடத்துல படிச்சானா காலேஜில் படிச்சானாடா? எங்க படிச்சாலும் கேட்டதும் படிச்சதை சொல்லுமுடா. நம்ம படிச்சாதானடா சொல்ல.
அப்பா I am engineering student பா.
ah ah
I walk English, I speak English, I run English, talk English, English English, lot of English பா. You tell me.
Me tell tell வா oh my God, my son is me tell tell meditate what I I tell tell model sundal it's my medal medal.
Yes பா. yeah okay.
உன்னைய பெத்ததுக்கு நான் மெடல் மெடல். எங்களுக்கு படிக்க வச்சது ரொம்ப பெருசா. மெடல். இப்ப பேசின வார்த்தையை தவிர்த்து வேற ஏதாவது வார்த்தை பேசுப்பா.
அதுவாப்பா that is that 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 that.
என்னப்பா பசிக்குதாப்பா?
ஏன்ஃபா?
இல்ல தட்டு கட்டியாப்பா?
ஆமாஃபா,
நீ வீட்டுல விஷந்தாப்பா?
நான் காலேஜில் சாப்பிட்டுக்கேன்ப்பா. நான்
அதுக்கு ஊவா நான் தான் தரேன்னுப்பா.
போட போட கிறுக்கா.
இங்க வாடா, உனக்கு இருக்கான், இங்க வா. நீ பிறந்தப்ப அப்படியே உன்னை கையில வாங்கிக்கிட்டேன் புள்ள அப்படியே ரொம்ப சந்தோஷப்பட்டேன்டா. இப்ப உன்னை பெத்ததுக்கு அஞ்சு நிமிஷம் தள்ளி படுத்துறான்னு வருத்தப்படுறாங்க.
அப்பா நீ ஒன்றும் கவலைப்படாதப்பா, உன் பேரை நான் காப்பாத்துறேன்ப்பா.
ஏப்பா என் பேர் என்ன அந்த இடத்துல தொங்குது? அது சரி, அது யார் ஏதோ செகண்டரி பொண்ணோட கூட்டிட்டு சுத்துறான் யாரு?
அப்பா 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 அப்பெல்லாம் யாரும் இல்லைப்பா.
ஆ சரி சரி, பதறாத பதறாதடா, அப்படிலாம் இருக்கணும். இப்ப என்ன அவன் இருக்கணுங்கிறானா இல்லைனுங்கிறானே யோசிக்கிற?
ஆமாப்பா, அது எப்படிப்பா உனக்கு தெரியும்?
மொச பிடிக்கிற நாய் மூஞ்ச பார்த்தா தெரியாது, அது மாதிரி பெத்தவன் புள்ள மூஞ்ச பார்த்தா பெத்தவனுக்கு தெரியாது. நானே ஸ்கூல் லைஃபையும் அனுபவிக்கணும், காலேஜ் லைஃபையும் அனுபவிக்கணும், அதுக்கப்புறம் வாழ்க்கை நம்மள அனுபவிக்கும். அட இந்த மாதிரிலாம் இல்லைன்னா இளவட்டை இனிக்காதுடா. நான்லாம் பள்ளிக்கூடம் படிக்கும்போது நாலு பிள்ளைய ரூட் விட்டுருக்கேன், மூணு பிள்ளைய சைட் அடிச்சிருக்கேன், ரெண்டு பிள்ளைய லவ் பண்ணிருக்கேன். இதெல்லாம் ஒண்ணும் தப்பு இல்லடா, அதெல்லாம் இருக்கணும். அப்பதான் அப்படியே இளவட்டம் அப்படியே எந்திரிக்கும். நீ சும்மா சொல்லு.
ஆமாப்பா, ஒரு பிள்ளைய லவ் பண்றேன்னு சொல்ல முடியாது, ஆனா லவ் பண்றேன். கல்யாணம் பண்ணுவேன்னு சொல்ல முடியாது, ஆனா கல்யாணம் பண்ணுவேன். இதுதான் எனக்கு பிரச்சனையா வருவேன்னு நினைச்சேன்.
ஆமா நான் தான் பிரச்சனை பண்ணுவேன் பண்ணுவேன்.
ஓ அப்படி பண்ணுவேன்.
ஓ அப்போ உங்களுக்கு அப்பனை இருக்கிற தைரியம் வந்துருச்சு. கோத்தாகாரி சும்மாவா சொன்னாண்டா உங்களை காலேஜ் படிக்க வச்சது இல்லாம உங்களுக்கு அப்பனை இருக்க தைரியம் வந்திருக்கோ வந்திருக்கோ.
அப்பா அப்பா அப்பா
உங்களுக்கு என்ன கேடு வச்சேனா?
அப்பா அப்படிலாம் சொல்லாப்பா, விடுப்பா அப்பா அப்பா விடுப்பா அப்பா.
ஏன்டா படிக்க சொன்னா லவ் லவ் பண்ற லவ்.
அப்பா அப்பா உனக்கு ஒண்ணும் இல்லப்பா, உனக்கு ஒண்ணும் இல்லப்பா. பட்டன் நாத்து விட்டான் பாரு படுவா. இப்ப ஏன்டா பிள்ளைய போட்டு அடிக்கிறா?
பள்ளிக்கூடம் போகாம எவ கூட சுத்திட்டு திரான்டா அவன்.
நம்ம பிள்ளை அப்படிப்பட்ட பிள்ளை இல்லைன்னு உனக்கு தெரியாதா? அதனால உன் மயனை பிடிச்சி ரெண்டுல ஒண்ணு நீ பலி எடுத்து போப்பா. அப்பா என்னடா பாக்குற? அப்பா நான் பாத்துக்கிறேன், நீ போடா.
ஏண்டா தொட்டிலையும் ஆட்டி விட்டு புள்ளையும் கிள்ளி விடுற?
அப்படி இல்லடா நூனாவனா பாண்டியா, நம்ம பிள்ளைகிட்ட ஸ்ட்ரைட்டா கேட்டா அவனுக்கு எப்படி உன் மேல பாசம் இருக்கு?
ஆ
அவனுக்கே தெரியாம சோத்திர வசத்தை வை. அது மட்டும் இல்ல பாண்டியா, நம்ம முனியாண்டி மகன் யாரோ ஒரு பிள்ளையோட சுத்துறானா.
ஆக இதே பொழப்பாதான் அப்ப நீ சுத்துற.
அது மட்டும் இல்ல பாண்டியா, நம்மளுக்கு ஏதாவது ஒரு தகவல் தெரிஞ்சுன்னா அதை உடனே வெளியே சொல்லணும்.
ஆ
இல்லைன்னா அன்னைக்கு பொழுதைக்கு நமக்கு தூக்கம் வராது.
ஆக இப்ப நீ அவன் குடிய கெடுக்க கிளம்பிட்ட. ஹேய், ஊருக்குள்ள நாலு பேர் நாலு விதமா பேசி கேள்விப்பட்டிருக்கேன்டா. ஆனா நாலு விதமா ஒரே ஆளு பேசுறத நான் இங்கே தாண்டா பாக்குறேன். ஆமா, என்னமான்ற?
ஆ சொல்லுங்கண்ணா.
ஆ, இந்த இந்த இருக்கம்மா. இல்லம்மா, சும்மா ஒரு விஷயம் தாம்மா. இந்த மாப்பிள்ளை இருக்காருல்ல, சரண்யா வீட்டுக்குள்ளே இருக்காருமா.
ஆமாண்ணே, ஏண்ணே
பாக்குற ஊருக்காரங்க தப்பா பேசுறாங்கம்மா.
வீட்டுக்கு வரட்டும் இன்னைக்கு.
ஆ சொல்லணும்ல, அது என்ன இருந்தா நாளை பின்ன நமக்கு தான் அசிங்கமா போயிடும். நம்ம மாப்பிள்ளை அப்படி இருக்கா, நாம நமக்கு தான் அசிங்கமா போயிடும். ஆ சரிம்மா சரிம்மா.
யார் மாப்பிள்ள தங்கச்சா?
ஆமா மாப்பிள்ள, அது புருஷன் எப்போ பார்த்தாலும் சரண்யா வீட்டுக்குள்ளே இருக்கானாமா.
என்னாச்சு?
அதனால நாளை பின்ன நமக்கு தானே அசிங்கம்.
ஆமா மாப்பிள்ள, இதெல்லாம் உடனே சொல்லிடுறேன்னு.
ஆ அதான் அதான் நானும் சொல்லிட்டேன்.
என்னடி
என்ன சங்கீதா வீட்டுல சங்கீதம் பாடுதாமே, வீட்டுக்கு வாங்க சங்குலே மிதிக்கிறேன்.
அங்க இது இங்க என் கூடயே கெடுத்துட்டா உன்னை இருடா பாத்துக்கிறேன். அங்க வாடா, அவனை வெட்டுறேன்டா, வாட்டேன்டா.
போடா போடா, இவர் பல பேர் குடியே கிடப்பாரு, இவர் குடியே கிடப்பாரு, நாங்க அப்படியே இதை குறைஞ்சு போயிட்டோமா. போடா, எங்களுக்கு தெரியும். வா கடையா பாருங்க, அருவா கட்ட நாய் போ. ஏய் போடா.
மாப்பிள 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 சத்தம் என் குஞ்சை பிடிங்க, அந்த வந்துடுறேன். மாப்பிள கோழி குஞ்சு மாப்பிள.
கோழி குஞ்சா? சரி சரி பாத்துக்கிறேன், போ போ போ.
மாப்பிள குஞ்சு பத்திரம்டா.
ஐயோ, ஏதோ அவன் குஞ்சம் பாக்குற மாதிரில சொல்றான். சேர சேர வாடா வாடா.
மாப்பிள என் குஞ்சை கொடுங்க, நான் போறேன்.
டேய் கோழி குஞ்சுன்னு சொல்றா, அசிங்கமா புறாங்கிட்டு.
டேய் என் குஞ்சை குடுறா.
சே, குஞ்சு இல்லாதவெல்லாம் குஞ்சை பத்தி பேசுறான். நம்ம போய் நம்ம வேலையை பார்ப்போம். டேய் கிளம்புடி, வெளில போயிட்டு வருவான்.
எங்கெங்க போக போகிறோம்?
அப்படியே சித்தனா வாசல், திருமயம் கோட்டை, கலைஞர் பூங்கா, மலை கோட்டைன்னு போயிட்டு வருவோம்.
அங்கே எதுக்குங்க நம்ம போகணும்?
ஆமா, இப்படியும் புள்ள பள்ளிக்கூடம் போகாம அங்கிட்டு தான் என்கிட்ட ஒரு புதர்களை புள்ளைய கொட்டி பொறுக்கி தின்னுட்டு தெரியுவான். புள்ளைய பக்க சொன்னா பொறுக்கிய பத்து வச்சு.
எந்திரா. இன்னும் கல்யாணமே ஆகலையா, அதுக்குள்ளுமே குழந்தை பெத்துட்டாங்க. எந்திரிச்சு போடா.
அப்ப எனக்கு கல்யாணம் ஆகலையா? அம்பட்டும் கனவா? எப்பாடி நீ செத்தாலும் கல்யாணம் பண்ணக்கூடாதுடா.
எவ்வளவு? ஆ சொல்லுவாப்ல.
என்ன மாப்பிள்ளை, உனக்கு பொண்ணு பார்க்க நேற்று அம்மா நம்ம ஊருக்கு வந்தா போலக்கு. கல்யாணம்லாம் பண்ண போறிய, ஒரே ஜெகஜோதியா இருப்பிய.
கனவால தூக்கம் இல்ல, கலவணிப்ப காலையில பெரிய தொல்லை, இனி காலத்துக்கு நிம்மதி இல்ல. நல்லா இருங்கடா, வாழ்வு என்ன மாயமான வாழ்வு தானடா.